அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு இது தெய்வம் எடுத்த முடிவு. 1/6/2025 தேதி முதல் நீங்கள் நினைத்தவை தானாக நடக்க போகிறது. அந்த வகையில் ரிஷபராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சூரியன், புதன் ஆகிய கிரகங்கள் ரிஷபராசியில் இணைந்து ஜென்மராசியில் சஞ்சரிக்கிறாங்க. மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், சிம்மத்தில் கேதுவும், கும்பராசியில் சனியும் ராகுவும், மீனத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக ரிஷபராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ரிஷபராசியை சேர்ந்த கிருத்திகை இரண்டாம் பாதம் முதல் ரோஹிணி, மிருகசிரீஷம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 1/6/2025 தேதி முதல் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதன் பலம் பெற்றாலே மற்ற தோஷங்களை குறைத்து அதிகம் கவலைப்பட வேண்டியது இல்லை என்று தாங்க சொல்ல வேண்டும். அந்த வகையில ரிஷபராசிக்கு சுக்கிரன், உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அவர் ஆறாம் இடத்தை பார்ப்பது வெற்றியை தரக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால நீங்கள் எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் அவற்றில் நம்பிக்கை அதிகரிக்கும். வணிகத்தில் ஆதாயத்தை தரும் தகவல்கள் சில கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு வாரமா தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவுகள்ல இவ்வளவு நாட்களாக கணவன் மனைவி இருவருக்குள்ளும் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள், அபிப்பிராய பேதங்கள் நீங்கி அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமா தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. உங்களுடைய தேவைகள் அனைத்தையுமே பூர்த்தி செய்யக்கூடிய நேரமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க.
ஜென்மகுரு நகர்ந்து தன குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்திருப்பது சிறந்த நன்மையை தரும். இவ்வளவு நாட்களாக ஜென்மகுரு காலகட்டத்தில் ஏற்பட்டு வந்த சிரமங்கள் அனைத்துமே மாறி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. குறிப்பா ரிஷபராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் மாமன், மைத்துனர் போன்ற தாய்வழி உறவுகள் மகிழ்ச்சியை தருவார்கள். முக்கியஸ்தர்கள் உங்களுக்கு எதிர்பார்த்த உதவியை செய்து தரக்கூடிய தருணமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. இதுவரை ஏமாற்றமாக இருந்த விஷயங்கள் எதிர்பார்த்தபடி நடக்க ஆரம்பிக்குங்க. அதே போல ராசியில் புதன் அமர்ந்திருப்பதால எதிர்பாராத பிரயாணங்கள் கூட செய்ய நேரிடலாம். ஜென்மத்தில் சூரியன் இருப்பதை மறந்துவிட வேண்டாம். ஏனென்றால் ஜென்மத்தில் சூரியன் இருப்பதால் அதிக அலைச்சல்கள் ஏற்படும். அதே போல உஷ்ண சம்பந்தமான நோய்களும் சரும நோய்களும் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் அதிகரிக்கும் என்பதால உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாமல் தட குடும்பஸ்தானத்தில் குரு அமர்ந்திருக்கும் இத்தருணத்துல பாக்கியஸ்தானத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்திருக்காங்க. லாபஸ்தானத்தில் சுக்கிரனும் சுபபலம் பெற்றுள்ளதால இந்த வாரம் முழுவதுமே பணப்பற்றாக்குறை என்பது ரிஷபராசினியர்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. திட்டமிட்டு செலவு செய்வதால் எதிர்காலத்திற்கென்று சேமிப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. குடும்பத்தில் அமைதி நிலவும். அதே போல சுப நிகழ்ச்சிகள் ஏற்படுவதால் சுப செலவுகள் சற்று அதிகமாகவே இருக்குங்க. இருந்தாலும் சமாளிப்பதில் பிரச்சனை எதுவும் இருக்காது. திருமண சம்பந்தமான முயற்சிகளுக்கு மிகவும் ஏற்ற ஒரு வாரமாக இருப்பதால ரிஷபராசினியர்கள் இந்த திருமண முயற்சிகள்ல துணிந்து ஈடுபடலாங்க. ஜென்ம ராசியில் சூரியன் சஞ்சரிப்பதால் உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்படக்கூடும். கூடுமான வரையில் வெளியில் அலைவதை குறைத்து கொள்ளுங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. அதே போல கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்கு. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வாரம் அமையிருக்கு என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குது. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த 1/6/2025 தேதி முதல் அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, ஜீவனஸ்தானத்தில் ஜீவனக்காரகரான சனி பகவான் ராகுவுடன் இணைந்திருப்பதால் பொறுப்புகளும் பணிச்சுமையும் சற்று அதிகமாக இருக்குங்க. இருந்தாலும் அதற்கு தகுந்த ஊதியம் கிடைக்குங்க. தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் ஊதிய உயர்வு கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான பூர்வாங்க முயற்சிகளை இந்த வாரத்தில் நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. ஒரு சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே போல தற்காலிக பணிகள்ல உள்ள அன்பர்களுக்கு வேலை நிரந்தரமாகும். அதே போல புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைக்க இருக்குதுங்க. அதே போல் தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் உள்ளதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக எடுத்து காட்டுது. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த 1/6/2025 தேதி முதல் அடுத்த 7 நாட்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வர்த்தகத்துறையும் சனி பகவானுடைய கைகள்ல தாங்க இருக்கு. உற்பத்தியை தைரியமாக அதிகரித்து கொள்ளலாங்க. சந்தை நிலவரம் சாதகமாக இருக்குங்க. புதிய விற்பனை நிலையங்கள் திறப்பதற்கு சாதகமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. நிதி நிறுவனங்கள் ஒத்துழைக்கும். ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாட்டில் உள்ள பிரபல வர்த்தக நிறுவனங்களுடன் புதிய லாபகரமான ஒப்பந்தம் கையெழுத்தாகுங்க. தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் வியாபார அபிவிருத்தி சம்பந்தமாக வெளிநாடு சென்று வாய்ப்பும் கிடைக்க இருக்குங்க. அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஒரு வாரம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். அதே போல ரிஷபராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த 1/6/2025 தேதி முதல் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறை சுக்கிரனுடைய அதிகாரத்தில் தாங்க இருக்கு. சனி மற்றும் ராகு புதன் ஆகியோருக்கும் இத்துறையில பங்கு உண்டுங்க. அது மட்டும் இல்லாம சனி பகவானும் ராகுவும் அனுகூலமாக சஞ்சரிப்பதால லாபகரமான வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்கு. ஒரு சிலருக்கு வெளிநாடு சென்று அங்கு நிகழும் கலை நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கும் வாய்ப்பும் கிடைக்க இருக்கு. அதனால் வருமானமும் உயர இருக்கு. புதிதாக திரைப்படத்துறையில் கால் பதிக்க விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. அதே போல அரசியல் துறையில் உள்ளவர்களை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறைக்கு அதிகாரம் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களுமே சாதகமாக சஞ்சரிப்பதால் கட்சியில் ஆதரவு பெருகுங்க. தொண்டர்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். உயர்மட்ட தலைவர்கள் உங்களிடம் நம்பிக்கை வைப்பாங்க. சிலரிடம் முக்கிய கட்சி பொறுப்புகள் ஒப்படைக்கப்பட இருக்கு. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இந்த 1/6/2025 தேதி முதல் நீங்கள் நினைத்தவை என்னவெல்லாம் நிறைவேற இருக்கு என்று பார்க்கும்போது புதன் உள்ளிட்ட மற்ற கிரகங்களும் ஆதரவாகவே சஞ்சரிப்பதால் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. பாடங்கள்ல மன ஆர்வத்தோடு ஈடுபடுங்க. நல்ல பழக்க வழக்கங்கள் கொண்டுள்ள சக மாணவர்களுடன் நட்பு ஏற்பட இருக்கு. விடுதிகளில் தங்கி கல்வி பயின்று வரும் மாணவ மாணவியருக்கு வசதிகள் பெருக இருக்கு. அதே போல விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு முக்கிய பொறுப்பேற்றுள்ள கிரகமான செவ்வாய் கடக ராசியில் பலம் குறைந்துள்ளதால் வயல் பணிகள் சற்று கடுமையாக இருக்குங்க. கடும் வெயிலில் உழைக்க நேரிடும். இருந்தாலும் உழைப்புக்கேற்ற விளைச்சலும் வருமானமும் கிடைப்பதால் மனதில் மகிழ்ச்சியும் மன நிறைவும் ஏற்பட இருக்கு. அதே போல பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து உங்களுடைய பொருளாதாரத்தை சீர் செய்து கொள்ள வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல கால்நடைகள் சிறந்த முன்னேற்றம் அடைய இருக்கு. ரிஷபராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் மற்றும் குரு ஆகிய இருவருமே அனுகூலமாக சஞ்சரிக்கிறாங்க. இந்த வாரம் முழுவதுமே குடும்ப பொறுப்புகளை ஏற்றுள்ள பெண்மணிகளுக்கு நிம்மதியும் மன நிறைவையும் அளிக்கக்கூடிய ஒரு வாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். திருமணமான பெண்மணிகள் கருத்தரிப்பதற்கு ஏற்றபடி அமைந்திருக்குதுங்க கிரக நிலைகள். அதே போல் கருவுற்றுள்ள பெண்மணிகளுக்கு சுகப்பிரசவம் உறுதி என்பது கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமைகள் மாலை வேளையில் கூடுதலாக எள் எண்ணெய் தீபம் ஏற்றி வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.